உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிக்கோ, அதுவரை எத்தனை பொண்ணை வேணாலும் பார்த்துட்டு பஜ்ஜி சாப்பிட்டு வரலான்னு இந்த காலத்து அப்பாக்கள் மகன்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கிற மாதிரி ஆண்டவர் ஆதாமுக்கு ஆப்ஷன் ஏதும் கொடுக்கவே இல்லை. ஆதாமுக்கு அயர்ந்த நிதிரை வரப்பண்ணி அவன் விலா எலும்புகளிலிருந்து ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்து எடுத்த விலா எலும்பினாலே ஒரு பெண்ணை உருவாக்கி ஆதாம் கிட்ட கூட்டிட்டு வராரு. ஆதாமுக்கும் நோ சொல்ல மனசே வரல. அவள் என்னுடைய சொந்த சரீரம்னு ஆதாமுக்கு நல்லா தெரியும். அவளை வேற்று சரீரமாய் பார்க்கவும் இல்லை. இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், மனுஷனாகிய என்னிடமிருந்து எடுக்கப்பட்டபடியால் மனுஷி என்னப்படுவாள் அப்படின்னு சொல்றாரு. கணவன்மார்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த மனைவி உங்களிலிருந்து எடுக்கப்பட்டு உங்களுக்காக உருவாக்கப்பட்டவள். உங்கள் மனைவி உங்கள் சொந்த சரீரம். இந்த ஆவிக்குரிய அறிவு உங்களுக்கு இருக்கும்போது உங்க மனைவிய நீங்க நேசிக்கதான் செய்வீங்க, அவங்க கூட சண்டை போட மாட்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.